ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராசஸில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது பத்து விஷயம். இந்த பத்து விஷயம் இந்த நபர்கிட்டெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா யார்கிட்டெல்லாம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்? உங்களை பற்றி பின்னாடி பேசுகிறவாட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்பர் ஒன், பிறரை பற்றி உங்ககிட்ட சொல்கிறவா கண்டிப்பாக உங்களை பற்றி பின்னாடி பேச தான் செய்வா. அதனால் பிறரை பற்றி உங்ககிட்ட ரொம்ப மூட்டி கொடுக்குறவாள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்பர் டூ சொல்ல போகிறேன், அதாவது நீங்கள் சம்பாதிக்கிறத நிறைய வீண் விரயங்களாக பண்ணுறவாள்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே சமயத்தில் அவா சம்பாதிக்கிறதையும் உங்களுக்காக நிறையா செலவு பண்ணுறாளா அவாட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா பரவாயில்ல நல்லா செலவு பண்ணுறாளே, இருந்தாலும் எதனால் எதற்காகன்னு ஒரு யோசனை மனசில் வச்சுக்கணும் தெரியாத நபர்கள்ட்ட. மூணாவது ச மூணாவது விஷயம், உங்கள் முன்னாடி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி அதுக்கப்புறம் இல்லை இல்லை அவர் சொல்லவே இல்லை, இல்லை நீங்கள் பேசவே இல்லை, அதாவது மழுப்பி பேசினா இல்லை மாற்றி பேசினா அந்த நபர்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதாவது பொய் சொல்லி பேசுவா, அவாட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். நாலாவது விஷயம், உங்களை உங்ககிட்ட ஒரு காரியத்தை மறைக்கிறா, மாறி மறைச்சதுக்கப்புறம் அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறான்னா அவாட்ட ரொம்பவுமே கவனமாக இருக்கும். உங்ககிட்ட ஒரு காரியத்தை மறைச்சு அதுக்கப்புறம் ஒரு விளக்கம் கொடுக்குறான்னா அந்த விளக்கத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, அதில் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஞ்சாவது விஷயம் பார்த்துட்டேன்னா, எல்லாமே உங்களுக்காக உங்களுக்காகன்னு சொல்லி சில காரியத்தை பண்ணி தனக்காகவும் சில விஷயத்தை பண்ணி அது வந்து வெளிப்படுத்தாமல் இருப்பாள், அவாட்ட ரொம்ப கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். ஆறாவது ஆறாவது விஷயம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய சுக துக்கங்கள் எல்லா விஷயத்துலையும் பங்கெடுக்கிறவா தான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். உங்களுடைய சந்தோஷம் மட்டும் கேட்டுண்டு துக்கங்களை வந்து கேட்காம எங்கேயோ பார்த்துட்டு இருந்தால் அவள் வந்து அவாகிட்டையும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏழாவது விஷயங்கள் பார்த்துட்டேன்னா, உங்களுடைய நல்ல முயற்சிகளுக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, எதிர்மறையான விஷயங்களுக்கும் கூட இருக்காங்களான்னு பார்க்கணும். அதில் ரொம்ப கவனம் என்பது. அப்படி இல்லை அப்படின்னா அவங்கக்கிட்ட ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். சில நேரங்களில் உங்களுடைய மறதியை பயன்படுத்தி அவர்கள் சில காரியத்தை பிரயோஜனப்படுத்தி கொண்டார்கள்னா அவங்கக்கிட்ட கவனமாக இருக்க வேண்டும். எட்டாவது பாயிண்ட். ஒன்பதாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, உங்கள் கூட மற்றவங்களை கம்பேர் பண்ணி பேசுகிறாங்க, மற்றவங்களுக்கு இணையாக உங்களை வந்து பேசுகிறாங்க, இல்லை இணை இல்லாமல் உங்களை ரொம்ப தாழ்த்தி பேசுகிறாங்கன்னா அவங்கக்கிட்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், அவங்கள விட்டு தள்ளி போயிடணும். ஒன்பதாம் இடம். அடுத்தது பத்தாம் விஷயம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் என்ன தான் பண்ணாலும் அது திருப்தி இல்லை அப்படின்னு சொல்கிற நபர்கிட்ட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வேஸ்ட். ஏன்னா நீங்கள் என்ன தான் பேசுனீங்கனாலும் அவங்க வந்து பிரயோஜனம் இல்லாமல் இருந்துட்டு இருப்பாங்க. அதனால் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறது நல்ல பலன்களை கொடுக்கும். இப்படி பத்து விஷயங்கள் பத்து நபர்கள்ட்ட ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். சார் நீங்கள் சொன்ன பத்து விஷயமும் என் மனசில் தோணியிருக்கு, ஓகே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவாளுக்கும் இந்த ஆன்மீக தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இவங்ககிட்டலாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து டயத்தை ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. உங்களுடைய தொழில் பாருங்க, வேலையை பாருங்க, சம்பாதிக்கிறதுக்கு உண்டான விஷயத்தை பாருங்க, அதுதான் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நண்பர்கள், இந்த மாதிரி ஆட்கள் வந்து பின் நாட்களில் உங்களை பற்றி வெளியில் போய் தப்பாக சொல்கிறதுக்கு உண்டானதாக இருக்கும். இன்றைக்கி பத்து விதமான நபர்கள்ட்டிருந்து விலகி இருக்கிறத பற்றி நான் சொன்னேன் ஆன்மீக தகவலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் டூரிசத்தில் அடுத்தது நம்ம போகக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இடம் வந்து பேசின்னு இருக்கோம். அதை நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு சொல்லுவோம். அது மாதிரி கருங்காலி மாலை, மேலும் பார்த்துட்டிங்கன்னா பிள்ளையார், ஆன்மீக தகவல், நம்மளுடைய புஸ்தகம் போன்ற நிறையா விஷயங்கள் எல்லாரும் ஃபோன் பண்ணி கீழே இருக்கக்கூடிய எண்ணுக்கு தொடர்பு கொண்டு வாங்கின்னு இருக்கேன். என்னுடைய பிரயாணங்கள் பற்றி என்னுடைய ஆன்மீக குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவா nine double eight four one zero nine four two five இந்த எண்ணுக்கும், அதே சமயத்தில் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய திருமண தகவல் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு seven three nine seven three nine four eight two nine. மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் Magesh Iyer.